ராணி, அது கரெக்டாக சுற்றி ஒரே அளவு கணக்கு பண்ணிக்கோ.
ஆ. சரிங்க.
அரை இன்ச்சு கணக்கு பண்ணிக்கோ.
ஆ.
சப்போஸ் கிராஸ் ஆச்சுன்னா லெவல் பண்ணிக்கோண்ணா.
சரிங்க.
ராணி, இங்கே தை என்ன பண்ணுற?
இந்த கிளாஸுக்கு ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்காங்கங்க.
ஐயோ, கிளாஸுக்கு இன்னுமா ஃபோன் வருது?
ஆமாம், 1 மந்த் கிளாஸ்க்கு.
அது இங்கே பாரு, ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு மெசேஜில் போட்டு விட்ரு.
ஆ. ஆ.
டிசம்பர் 1ஆம் தேதி ஒரு மாதம் கிளாஸ் இருக்குது.
ம்.
12 சைஸ் ப்ளவுஸும் ரொம்ப ஈஸியான மெத்தடில் தச்சு முடிச்சலாம் அப்படின்னு ரொம்ப கிளியராக போட்டுச்சுன்னா அதில் பார்த்து புக் பண்ணிக்கிறவாங்க.
சரி. சரிங்க.
ஓகே, எல்லா ஃபோனும் அட்டன் பண்ணிகிட்டே இருந்தோன்னா வேலை நடக்காது.
ம். சரிங்க.
சரி, எவ்வளோ அரை இன்ச்சு தானே போடுறேன்?
ஆ, ரேஞ்சு தான்டா.
ஆ ரைட், அதே அளவு கனெக்ட் பண்ணி போட்டுட்டே இரு.
ம். சரிங்க. ம்.
அளவு மாறக்கூடாது, ஒரே மாதிரி இருக்கணும்.
ம். சரி. ம்.
பெருசு சின்னதெல்லாம் பார்த்து போடு.
ஆ சரி. இந்த அளவுக்கு கரெக்ட் தானே?
நூலும் கரெக்டாக போட்டிருக்கே இல்லையா?
ம், கரெக்டாக தான் போட்டிருக்கேன்.
ஆ ரைட் ரைட், போடு போடு. இழுக்காமல் தைரானே, இழுக்கக்கூடாது.
சரி.
துணி எப்பயுமே இழுக்காமல் லைட்டாக மைல்டாக கொடுத்து தைச்சா சரியாக இருக்கும்.
இந்த மாதிரி.
அதே மாதிரி தான்.
ம்.
ராணி, ஆ ஆமாம்மா, என்ன
டெய்லர் கடை தானே? இந்தாங்க, சட்டை தைக்கணும்.
தச்சிருவோம். எப்போ வேணும்?
உடனே வேணும்.
உடனேனா?
உடனேனா இப்போதான் வேணும்.
இப்போ என்ன பசை போட்டு தடவி தரட்டா?
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
ஆஹா, தச்சு கொடுங்க. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வந்து வாங்கிக்கிறேன்.
அப்படி தெளிவாக சொல்லு. யார் வந்தாலும் உடனே வேணும் உடனே வேணும்னா நாங்கள் பசை போட்டு ஒட்டியா கொடுக்க முடியும்?
இல்லைங்கண்ணே, கடைக்கு போகிறேன். நீங்கள் தச்சு வச்சா வந்து வாங்கிக்கிருவேல.
சரி ரைட்டு. ஆனால் உடனே கொடுக்குற பெருசு இல்லை, காசும் உடனே கொடுக்கணும்.
ம். ஆ, வாங்கிக்கோங்க.
நீ காசு கொடுத்தா தான் துணி மிஷினில் வச்சு தப்பேன்.
ஏய், காசு காசு கொடு, காசு.
நீ முன்னாடி மாதிரி அப்போ தரேன் இப்போ தரேன் வெளியே போயிட்டு அங்கே போயிட்டு இங்கே போயிட்டேன்னு சொல்லக்கூடாது.
சரிங்கண்ணே, இந்தாங்க. சரிங்கண்ணே, ரெடியாக கொண்டு வந்திருக்கேன்.
சரி, சாதா சட்டையாம்மா?
ஆமாங்கண்ணே.
300 ரூபா கொடு.
300 ரூவாயா?
ஆமாம்
இன்னும் 300 ரூவாங்கிறீங்க. இந்த சட்டை உங்கள்கிட்ட தைச்சது தான்.
பார்த்தேம்மா, அது எங்கிட்ட தைச்ச சட்டை தான்.
ஆ, அதுக்கு 100 ரூவா தானே வாங்குனீங்க? அதுக்குள்ளே என்ன?
100 ரூபா வாங்கினம்மா.
ஆ,
ஆமாம், நீ வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
நான் எங்கள் பாப்பா பிறந்தப்ப அதை வந்து கொடுத்தேன்.
உங்கள் பாப்பா பிறந்து எப்போ எவ்வளோ நாள் ஆகுது?
இப்போ என்ன ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்குது.
உங்கள் பாப்பா பிறந்து இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஆகுதுன்னா மணி அப்போ வயசு 6-7 வயசுல ஆகுது.
ஆமாங்கண்ணே, கரெக்டாக சொல்கிறீங்க.
அப்போ நீ 7 வருஷத்துக்கு முன்னாடி தைச்ச சட்டையை கொண்டு வந்துட்டு அதே தைய கூலிக்கு கொடுக்குற.
ஆமாங்கண்ணே.
சரி, இல்லை இல்லை ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு அதே தைய கூலியில் தைக்கணும் அப்படி தானே?
ஏண்ணே தைக்கூலி கூட்டிட்டீங்களா? ஆமாங்கண்ணே.
உனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குறேன், தைச்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏண்ணே?
100 ரூபா கொடுமா.
இந்தாங்க.
எவ்வளோ? 2 மணி நேரம் கழிச்சு வரையா?
ஆ, கடைக்கு போயிட்டு வந்துடுவேன். ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்துடுவேன்.
இல்லைம்மா, நீ அரை மணி நேரத்தில் வந்துரு. இந்த சட்டை சுட சுட நான் தைச்சி வச்சிருக்கேன்.
ஓ, சரிங்கண்ணே.
சரியா? ரைட். எத்தனை வருஷம் ஆச்சு நீ வந்து?
நான் வந்து 7 வருஷம் ஆச்சு.
தானே இந்த நோட் எடு.
இதோ.
ஆ இல்லைம்மா, நீ 7 வருஷம் முன்னாடி தைச்சே இல்லை, உனக்கு அளவு எடுத்தானே தைச்சிருக்கேன்.
அளவு வேணா எடுத்துக்கிறீங்களாண்ணே? ஆமாங்கண்ணே. ஆமாங்கண்ணே.
ஏற்கனவே இந்த அளவு சட்டை
இது எனக்கு கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்குமா?
ஆ.
சரி, இந்த பார்க்குறேன் இரு. ராணி, அந்த நோட்டு எடு. 7 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு நோட்டு எடு பார்ப்போம்.
அப்போ அந்த பழைய நோட்டு எடுத்துட்டு
உன் பேர் என்னம்மா?
என் பேர் செல்வி.
என்னது?
செல்வி.
செல்வியா?
பழைய நோட்டில் தான் இருக்கு.
செல்விங்கிற பேரை பூரா எடு. பிறக்கு. இன்சில் என்னம்மா?
இன்சில் வீணே.
வி செல்வியா?
ம்.
ம்.
இருக்கா பாரு, இருக்கா பாரு, இருக்கா பாரு, இந்த இருக்கு.
எழுதியிருக்கீங்களா இதுல?
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
ஆ.
We Selviya?
ஆ, அதே தான். தான் ஃபோன் நம்பர்லாம் இருக்குல்ல?
Very good, very good. ஆமாம், 7 வருஷத்துக்கு முன்னாடி நீ கொடுத்துருக்க.
ஆமாங்கண்ணே.
ரைட்டு, நீ போயிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் வா, உனக்கு இதே அளவுக்கு சட்டை தைச்சு கொடுக்குறேன்.
சரிங்கண்ணே.
ஓகேயா? Very குட்.
சரி, இப்போ நான் போயிட்டு வரவா?
போயிட்டு நீ போயிட்டு அரை மணி நேரம் கழிச்சு வாம்மா.
சரிங்கண்ணே.
என்ன பேர் வந்து சொன்ன?
செல்வி, we Selvi.
Selvi. We Selvi, நீ போயிட்டு அரை மணி நேரம் கழிச்சு வா.
ஆ சரிங்கண்ணே.
Okay okay. ராணி, அந்த 7 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த மெஷர்மெண்ட்டுக்கு அப்படியே நீ தைக்கிற.
ம்.
இப்போ புதுசாக கொடுத்த அளவு தைக்காத.
ம்.
7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அளவு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த அளவுக்கு கட்டிங் போட்டு இந்த ப்ளவுஸை தைச்சி வைக்கிற.
ம். சரி.
இதுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தா தான் சரிப்பட்டு வரும்.
சரிங்க.
300 ரூபா தைய கூலிக்கு 100 ரூபாய்க்கு தைக்கணும். வரட்டும், பார்த்துக்கிறேன்.
சரி, இதே அளவுக்கே தைச்சிடுறேன்.
ஆமாம்
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார்.
ராணி, இது நமக்கு மட்டும் பாடம் கிடையாது, நல்லா கேட்டுக்கோங்க, உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
என்னங்க?
அதாவது நம்மளை மாதிரி டெய்லருங்க இந்த மாதிரி மண்டை பிச்சுக்கிற மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஒரு 5 வருஷம் 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சட்டையை தச்சிடுறது, தச்சுட்டு அதே தைய கூலிக்கு திரும்ப ஒரு சட்டை தச்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளை உசுரை வாங்குறது. இந்த மாதிரி கஸ்டமர்களுக்குலாம் ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. ஏன்னா ஒரு 5 வருஷம் 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தையக்கூலி என்ன ரேட்டு இருந்துச்சு, அதனோட விலைவாசி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி விலைவாசி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கனெக்ட் பண்ணுறது கிடையாது. நான் அப்போ எப்படி தைச்சேன், 100 ரூபாய்க்கு தானே தைச்சேன், இப்போ நீ 100 ரூபாய்க்கு தைச்சு கொடு அப்படிங்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு சிறப்பாக ஒரு செஞ்சு கொடுக்க போகிறோம். என்ன ராணி, செஞ்சிருவோமா?
ஆமாங்க.
வரட்டும், அரை மணி நேரத்தில் வர சொல்லியிருக்கேன். பேர் என்ன ராணி?
செல்விங்க.
We Selvi. We Selvi. We Selvi வரட்டும், பார்த்துக்கிறேன்.
A few minutes later.
Right. ராணி, அந்த சட்டையை கொக்கி வச்சிட்டியா?
ஆ, வச்சுட்டேங்க.
முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிருச்சு.
அந்த பொண்ணு வந்துடும். செல்வியா பேரு?
ஆமாம்.
ரெடி ஆயிடுச்சா? கொடு. ம், அந்த மெஷர்மெண்ட் தானே, அதே அளவு தானே?
ஆமாம்.
சரி ரைட், வரட்டும். வி செல்வி வந்துருச்சா அந்த பாப்பா?
எக்கா
இந்த வந்துட்டாங்க.
வி செல்வி, வா செல்வி, உனக்கு தாம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். சட்டை ரெடியா இருக்குமா?
தச்சாச்சாங்கண்ணே,
இந்த கவரில் வச்சு கொடுறானே.
போட்டு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
கொடுங்க.
நீ அரை மணி நேரத்தில் வர்ற என்ன, 20 நிமிஷத்துல சட்டை ரெடி ஆயிடுச்சு.
நான் வேகமா வந்துட்டேங்கண்ணே. போன வேலை முடிஞ்சிருச்சு.
ஆமாப்பா, ஆமாம் ஆமாம். சரிப்பா, உனக்கும் வேலை முடிஞ்சிச்சு பாரு, சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு பார்த்தாலே. ட்ரையல் ரூம் இருக்காக்கா, போட்டு பார்க்கவா?
ஆ, உள்ள ரூம் இருக்கு.
ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
போய் போட்டு பார்த்துட்டு வா. சீக்கிரம் வாமா. ராணி, இந்த பொண்ணு ட்ரெயில் பார்க்க போயிருக்கல, இப்போ ஒரு சத்தம் கேட்கும் பாரு, கேட்டுருச்சா?
அண்ணே அண்ணே, எக்கா எக்கா, என்னங்கண்ணே சட்டை பத்தவே இல்லை.
வரட்டும் வரட்டும். என்னம்மா? ஏம்மா
இங்க பாருங்கண்ணே, பாருங்கண்ணே, உள்ளே போகல. எப்படிங்கண்ணே நான் போடுவேன்?
எப்படி போகும்? எப்படிம்மா போகும்?
ஏனே நான் கரெக்டான அளவு தானே கொடுத்தேன்.
நீ கரெக்டான அளவு தான் கொடுத்த. நான் என்ன பண்ணேன் தெரியுமா?
ம் ஆ
நீ 7 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தல அளவு, அந்த அளவு எடுத்து சட்டை தைச்சிருக்கேன்.
ஆமா. ஏனே அது எப்படின்னே பத்தும்?
அப்புறம் எப்படிமா 7 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த 100 ரூபாய் இன்னைக்கு எப்படிமா பார்த்தோம்?
நான் அப்போ ஒல்லியால இருந்தேன்.
பின்றால
என்னங்கண்ணே நீங்க இப்படி பண்ணிட்டீங்க?
7 வருஷத்துக்கு முன்னாடி 100 ரூபா கொடுத்து சட்டை தைப்பீங்களாம். 7 வருஷத்துக்கு அப்புறம் வந்து அதே 100 ரூபா கொடுத்து சட்டை தைப்பீங்களாம்.
இது என்னங்கண்ணே சட்டையே வேஸ்ட் ஆயிருச்சுங்கண்ணே. நான் எப்படிங்கண்ணே போடுறது?
ஆமாம்மா, 7 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஜாக்கெட் துணி 50 ரூபாய்க்கு வாங்கியிருக்க. இப்போ 150 ரூபாய்க்கு வாங்கி வந்திருக்க.
ஆமாங்கண்ணே.
இல்லை பில்லு இருக்கு. ஒரு சட்டை துணியே 100 ரூபா ரேட்டு கூடிருச்சு.
ஆமாங்கண்ணே.
தையக்கூலி ரேட்டு கூடாதா?
ம். எனக்கு தெரியாதுங்கண்ணே ரேட்டு கூடன்னு.
இப்ப தெரிஞ்சிருச்சுல்ல? இந்த அப்படி அளவு சட்டை போ, வேற துணி எடுத்துட்டா போ.
ம். ஐயோ, அந்த தைக்குழியாவது கொடுங்கண்ணே 100 ரூபாயா.
தையக்கூலியும் கொடுக்க மாட்டேன், ஒன்றும் கொடுக்க மாட்டேன். போறேன் என்ன,
சரி, நான் அதை எடுத்துட்டாரே, அதை வேணா சும்மா தச்சு தரீங்களா?
சும்மா எல்லாம் இங்கே தைக்க முடியாது. இப்போ திருப்பி போய் துணி எடுத்துட்டு வா. திருப்பி நீ 300 ரூபா கொடுத்தா மட்டும் தான் சட்டை தைச்சு தருவேன்.
300 ரூபா கொடுக்கவா? வீட்டுக்கு போனேன்னா அடியில விழுகும்.
நீ அடி வாங்கல உதவாங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை.
சரி, எடுத்துட்டு வாரேன்.
எடுத்துட்டு வா, திரும்பவும் நீ காசு கொடுத்தா தான் தச்சு தருவேன்.
என்னை கொஞ்சம் குறைச்சிக்கோண்ணே, ஒரு 150 ரூபாயாவது போடுங்கண்ணே.
கையை வேணா கொஞ்சம் ஒரு பக்கம் இல்லாம தைச்சிருந்தா அப்புறம் என்ன?
அது நல்லா இருக்காதுங்கண்ணே, அசிங்கமா இருக்கும்.
அப்ப எனக்கு காசு முழுசா கொண்டு வா, போ ஓடு.
சூப்பர்.
ஐயோ, இப்படி பண்றீங்களே.
உன் பேர் என்னம்மா?
வி செல்வினே.
We செல்வி. போயிட்டு வா செல்வி. நல்ல ஆள் வந்து கஸ்டமர். இப்படித்தான் கொல்ல பேர் வந்து ஒரு உசுரை வாங்குறது.
ஆமாங்க.